காசி வழக்கு அது பற்றின ஒரு ரீவைண்ட் மாதிரி அந்த விஷயத்தை பேசலாம்னு நினைக்கிறேன். அதில்
ஒன்பது பேர் சேர்ந்து செஞ்ச விஷயத்த ஒரே ஆளா செஞ்சதை இங்க நம்மளால பார்க்க முடியுது. ஒரு பென்ட்ரைவ், ஓகே, தொண்ணூறு ஜிபிக்கான videos and new nude photos இதில் இருந்தது வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. சொல்ற மாதிரி ஃபோட்டோஸ்லாம் எடுத்து பார்க்கும்போது இப்படியெல்லாம் கூட ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்க முடியுமா? நான் சொன்னேன் இல்லையா, முப்பதுக்கும் மேற்பட்டு ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம் இருந்துச்சு அதில் அப்படின்னு ஒரு சில பெண்களோட ரிப்பிட்டேட்டிவாக இருந்ததையும் அதில் பார்க்க முடிஞ்சுது. பொள்ளாச்சி கேஸ்லேயே பார்த்தோம் அப்படின்னா பேரண்ட்ஸ் வந்து என் பையன் ஒன்றும் பண்ணலங்க, தப்பு பண்ணலங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சது. எவ்வளோ அந்த ஜெயிலுக்கு கூட்டிகிட்டு வரும்போது போகும்போது எல்லாமே எவ்வளோ பேம்பர்டாக அவங்க வந்துட்டு அந்த இடத்துல அவங்க பண்ணதையும் நம்மளால நோட்டீஸ் பண்ண முடிஞ்சுது. இதுலேயும் அந்த மாதிரி தான் சொல்லப்பட்டது. அதாவது தன்னுடைய தாய் தந்தை சம்பாதிச்ச ஒரு விஷயத்துல ஒரு சொத்தை வச்சுக்கிட்டு நல்லா இன்ஸ்டா ஃபேஸ்புக் மெயினாக அதில் வீடியோஸ் போடுறது.
ம்
இந்த காசியோட டார்கெட் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா ஸ்கூல் கேர்ள்ஸ் எல்லாமே இதில் போக்சோ வழக்கும் பதியப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட எட்டு வழக்கு. சி எப்படி இந்த பொள்ளாச்சி கேஸ்ல வந்து அந்த பண்ணை வீடு ஒரு பெரிய ரோல் பிளே பண்ணுச்சோ அந்த மாதிரி இந்த கேஸ்ல காசியோட கார் வந்து ஒரு பெரிய ரோல். ஏன்னா கார்ல வைத்து தான் நிறைய பெண்களை வந்து பாலியல் வன் வன்புணர்ச்சி செய்து தான் இங்க சொல்லப்படுது. அங்கே வந்துட்டு அந்த கார் டேஷ்போர்டு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வச்சுதான் வீடியோ எடுத்ததா சொல்லப்படுது. ஆக்சுவலி கிட்டத்தட்ட எல் இருக்க வீடியோஸ் எல்லாமே அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி ஆக்சஸ் கொடுத்ததும் அங்கே தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆன்லைனில் வீடியோ காலெல்லாம் வர வச்சு அவங்கள மிரட்டி ஆபாசமாக பேசி அவங்கள வந்து இது பண்ணதை வந்து screen screen recording, nude pictures எல்லாமே எடுத்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புனது. ப்ளஸ் இந்த பாதிக்கப்பட்ட பெண்களுடைய கான்டாக்ட்ஸ் எல்லாமே அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணப்பட்டதும் இங்கே தெரிய வந்திருக்கு.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள். அவரிடம் தற்போது பல்வேறு வழக்குகள் சார்ந்த விவகாரங்களை பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
மேம், இப்போ பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் தீர்ப்பு வெளியானதை தொடர்ந்து சில இடங்களில் சில பாலியல் புகார்கள் தலை தூக்க செஞ்சுக்கிட்டு இருக்கு. மோரோவர் அதே நேரம் கடந்த காலங்களில் இதே மாதிரி நடந்த பாலியல் வழக்குகளும் பேசுபொருளாக இருக்குது. ஏன்னா அதுலேயும் சில வழக்குகள் இன்னும் தீர்த்து வைக்கப்படாமலும் இருக்கிறதுனால அந்த வகையில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே உலுக்கிய இந்த பொள்ளாச்சி கேஸ் மாதிரியே உலுக்கிய காசி அப்படின்றவர் தொடர்புடைய அந்த வழக்கு, அதுலேயும் பல பெண்கள் ஏமாற்றப்பட்டு மிர வீடியோக்கள் எடுக்கப்பட்டு, ஃபோட்டோக்கள் எடுக்கப்பட்டு, மிரட்டப்பட்டு, பணம் பெறப்பட்டு, இன்னும் ஒரு பக்கம் கந்துவட்டி அப்படிங்கிற அந்த கேஸும் அவருக்கு போயிட்டு இருக்கிறது.
எடுக்கப்பட்டு
அதனுடைய இதில் கூட தீர்ப்பு வந்து இந்த இயர் ஸ்டார்டிங்கில் தான் முடிஞ்சது, தீர்ப்பு கொடுத்துருந்தாங்க அதுலேயும் அந்த வழக்கில். ஸோ அப்படியாக பேசப்பட்ட இந்த காசி வழக்கு அது பற்றின ஒரு ரீவைண்ட் மாதிரி அந்த விஷயத்தை பேசலாம்னு நினைக்கிறேன். அதில் உங்களுடைய முதற்கட்ட தகவல்.
ஆக்சுவலி இப்போ இந்த கேஸ் நமக்கு வந்துட்டு ஜட்மெண்ட் வந்தப்போவே, இப்போ பொள்ளாச்சி கேஸ் வந்தப்போவே நம்ம சொன்ன விஷயம் என்னவா இருந்தது அப்படின்னா, ஒன்பது பேர் சேர்ந்து பண்ண ஒரு விஷயத்தை, அதாவது இப்போ ஒன்பது பேருன்னு ப்ரூவ் ஆயிருக்கு இல்லையா, சாகும் வரை ஆயுள் தண்டனை, இறுதி வரை லைக் இயற்கையான மரணம் எய்தும் வரை ஆயுள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா.
ம்.
இங்கே காசி கேஸ்லயும் கொடுக்கப்பட்ட தண்டனை அதுதான். அதாவது ஒரு கேஸ்ல கொடுக்கப்பட்ட தண்டனை அதுவா இருக்கு இந்த இடத்துல. ஓகே, நம்ம என்ன பேசியிருந்தோம் அந்த இதுல வந்துட்டுனா, ஒன்பது பேர் சேர்ந்து செஞ்ச விஷயத்த ஒரே ஆளா செஞ்சதை இங்க நம்மளால பார்க்க முடியுது. கூட ரெண்டு பேர் வந்து உடந்தையாக, ரெண்டு மூணு பேர் உடந்தையாக இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. இதுல அவருடைய தந்தை தங்கப்பாண்டியனே வந்துட்டு சாட்சியங்களை அளித்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக அவர் வந்து கைது செய்யப்பட்டு பெயிலில் விடுவிக்கப்பட்டு அதுக்கப்புறம் அவர் விடுவிக்கப்பட்டார்.
அவருடைய தந்தை, நண்பர்கள்.
ஏன்னா இங்கே அகெயின் வந்து எவிடன்ஸ் தான் நமக்கு எல்லாமே சொல்ல போகுது அப்படிங்கிற விஷ விஷயத்தினால கிட்டத்தட்ட பொள்ளாச்சி கேஸ்ல என்ன நடந்ததோ அதே மாதிரி தான் இதுலேயும் வந்துட்டு அந்த சாட்சியங்கள் அனைத்தும் இதில் அளிக்கப்பட்டன. இது இந்த விஷயத்துல கிட்டத்தட்ட ஒரு பென்ட்ரைவ், ஓகே, தொண்ணூறு ஜிபிக்கான videos and new nude photos இதில் இருந்தது வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
ம்.
அகெயின் இந்த கேஸ் வந்து இவ்வளோ தூரம் வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்பட்டு அடுத்தடுத்த கட்டம் எடுத்துகிட்டு போனது வந்துட்டு சிபிசிஐடி ஒரு முக்கிய பங்கு இதில். லோக்கல் போலீஸ் தாண்டி அடுத்தது சிபிசிஐடி தான் இதில் ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்க.
அது கிட்டத்தட்ட கவுண்ட் வைஸ் பார்க்கும்போது around four hundred videos, thousand nine hundred photos அந்த அளவுக்கு இருந்திருக்கு இல்லைங்களா?
hundred ஆமாம் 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 நூற்றி ஐம்பது பேர் பாதிக்கப்பட்ட பெண்கள். அதில் இன்னொன்று என்ன சொல்லப்படுது அப்படின்னா, முப்பதுக்கும் மேற்பட்ட பாதிக்கப்பட்ட பெண்கள், ஒரு சில பெண்களோடது பார்த்தீங்கன்னா முப்பதுக்கும் மேற்பட்ட வீடியோஸ் விதவிதமாக இருந்திருக்கு. ஆக்சுவலி அதில் வீடியோஸ், ஃபோட்டோஸ் அந்த மாதிரி கவுண்ட்டுமே இருந்திருக்கு.
ம்.
அதாவது அப்போ யோசிச்சிருக்கணும், ஒரு பெண்ணை வந்துட்டு எத்தனை வாட்டி அவங்க வந்து மிரட்டி பாலியல் வன்கொடுமை, பாலியல் வன்புணர்ச்சிக்கு வந்து ஆளாக்கியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம். ஏன்னா அதில் இந்த வீடியோஸ் சொல்கிற மாதிரி ஃபோட்டோஸ்லாம் எடுத்து பார்க்கும்போது இப்படியெல்லாம் கூட ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்க முடியுமா? நான் சொன்னேன் இல்லையா, முப்பதுக்கும் மேற்பட்டு ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம் இருந்துச்சு அதில் அப்படின்னு ஒரு சில பெண்களோடது ரிப்பிட்டேட்டிவாக இருந்ததையும் அதில் பார்க்க முடிஞ்சுது.
இதில் அப்போது காசியினுடைய மென்டாலிட்டி எந்த மாதிரி இருந்திருக்கு இந்த கேஸை பற்றி பார்க்கும் பொழுது?
ம்
ஏன்னா பின்னாடி எந்த மாதிரியான ஒரு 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 அந்த தைரியம் வர்றதுக்கான காரணம் அவருடைய மனநிலையில் ஏற்பட்ட மாற்றமா, இல்லை பேக் சப்போர்ட் யாராவது இருந்திருக்கிறாங்களா? இந்த மாதிரிலாம் பார்க்கும் பொழுது காசியினுடைய மனநிலையை பேஸ் பண்ணி என்ன மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் அவரோடது இருந்திருக்கு ஆரம்ப கட்டத்திலேருந்து, எந்த கோணத்தில் அவர் இருந்து அவர் என்ன மாதிரி செயல்பட்டிருக்கிறாரு அப்படிங்கிறதுல என்ன தகவல்கள்?
இதில் பேக் சப்போர்ட்டுங்கிறத தாண்டி இப்போ வெளியே வந்து பெருசு இந்த இதில் பார்த்தீங்கன்னா பெருசாக ஃபேமிலி சப்போர்ட். ஏன்னா நம்ம நிறைய பேசுகிற மாதிரி சில கேசஸில் வந்துட்டு பெற்றவர்களே வந்து அங்கே சப்போர்ட்டாக இருக்கிறது தான் ஏற்று ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா யஷ்வந்த் கேஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹாசினி கொலை வழக்கு கேஸ்ல அப்படி பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவே எங்கள் பிறல் சாட்சியாக மாறினது. இதுலயும் என்ன இருக்கு அப்படின்னா அவங்க அப்பா தான் ஆதாரங்களே அழிக்கவே முற்பட்டிருக்காரு. பொள்ளாச்சி கேஸ்லேயே பார்த்தோம் அப்படின்னா பேரண்ட்ஸ் வந்து என் பையன் ஒன்றும் பண்ணலங்க, தப்பு பண்ணலங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சது. எவ்வளோ அந்த ஜெயிலுக்கு கூட்டிட்டு வரும்போது போகும்போது எல்லாமே எவ்வளோ பேம்பர்டாக அவங்க வந்துட்டு அந்த இடத்துல அவங்க பண்ணதையும் நம்மளால நோட்டீஸ் பண்ண முடிஞ்சது. இதுலேயும் அந்த மாதிரி தான் சொல்லப்பட்டது. அதாவது தன்னுடைய தாய் தந்தை சம்பாதிச்ச ஒரு விஷயத்துல ஒரு சொத்தை வச்சுக்கிட்டு நல்லா இன்ஸ்டா ஃபேஸ்புக் மெயினாக அதில் வீடியோஸ் போடுறது.
ம்.
இந்த காசியோட டார்கெட் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா ஸ்கூல் கேர்ள்ஸ் எல்லாமே. இதில் போக்சோ வழக்கும் பதியப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட எட்டு வழக்கு, எட்டு வழக்குல ஆறு வழக்கு வந்து பாலியல் ரீ அஞ்சு வழக்கு வந்து பாலியல் ரீதியான வழக்கு, ரெண்டு போக்சோ வழக்கு, ஒரு வழக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா கந்துவட்டி வழக்கு. ஓகே, இப்படி வந்து ஒரு எட்டு வழக்கு வந்து பண்ணி பதியப்பட்டிருக்கு. அந்த எட்டு வழக்குல இப்போ வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரே வழக்கு தான். அதாவது ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்த வந்தது வந்து ஒரு வழக்குக்கான ஒரு பனிஷ்மெண்ட் தான் வந்துட்டு அந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. தவிர்த்து மிச்சம் இருக்க வழக்குகள் வந்து இன்னும் இன்னும் என்கொயரியில் போயிட்டு தான் இருக்கு, கோர்ட் ப்ரொசீடிங்ஸ் போயிட்டு தான் இருக்கு. ஒரு பக்கம் கந்துவட்டி வழக்கும் இப்போ வந்து மூன்று ஆண்டு சிறை அப்படின்னு சொல்லி இப்போ வந்து இங்கே ஜட்ஜ்மெண்ட் வந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சது. இல்லை எல்லாமே அந்த மென்டாலிட்டி பார்த்தோம் அப்படின்னா நமக்கே ரொம்ப விசிபிளாக தெரிஞ்ச ஒரு விஷயம். அதாவது சிபிசிஐடி என்கொயரி முன்னாடி வரைக்கும் இருந்த காசியோட மனநிலை வேறு, அதுக்கப்புறம் வந்து இருந்த காசியோட மனநிலை வேறு. ஓகே, ஏன்னா ஒன்ஸ் காசி அரெஸ்ட்னு தெரிஞ்சோடனே இந்த கம்ப்ளைண்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து கொடுக்கப்படுது. இது இருபத்தி ரெண்டுல கொடுக்கப்படுது. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சென்னையை சேர்ந்த ஒரு இளம் மருத்துவரால் கொடுக்கப்படுது. கொடுக்கப்பட்ட கம்ப்ளைண்ட் வந்து இருபத்தி நாலு காசி வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டார் அந்த இடத்துல. இதனை தொடர்ந்து இம்மீடியட்டாக பார்த்தோம் அப்படின்னா அதாவது ஒரு கன்னியாகுமரியிலேருந்து ஒரு பெண்ணு, தென் ஒரு பள்ளி மாணவி, இவங்க எல்லாம் வந்துட்டு பொறியியல் மாணவி, இவங்க எல்லாம் கம்ப்ளைண்ட் ஒருத்தர் ஒருத்தரா ஒருத்தர் ஒருத்தரா கொடுக்க ஆரம்பிச்சு ஃபைனலாக ஒரு ஏழு பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்துட்டு வெளியில வந்து இதில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஸோ முன்னாடி வரைக்கும் எப்படின்னா ஆட்டிடியூட் ரொம்ப லெத்தாஜிக்கா அந்த மாதிரி கோர்ட்லேயே போய் உட்காந்துருக்கும் போது அங்கே இருக்க பெண்களுக்கு வந்து ஹார்ட்டின் விடுறது, ஹார்ட் சிம்பிள் காமிக்கிறது, அந்த மாதிரி தான் அந்த இடத்துல இருந்தது. அதற்கு வந்துட்டு ஒரு பெரிய தைரியமாக சப்போர்ட்டாக காசி நினைத்து கொண்டிருந்தது வந்து அவருடைய அப்பாவை தான். ஏன்னா அவர் தான் எல்லாத்தையும் டிலீட் பண்ண ஆரம்பிச்சார், எல்லாமே பண்ணார்.
ம்.
அது ரெக்கவரி பண்ணப்பட்டுச்சு, சென்னைக்கு அனுப்பி எல்லாமே ரெக்கவரி பண்ணியாச்சு. பட் சிபிசிஐடி என்கொயரிக்கு அப்புறம் இருந்த காசி கம்ப்ளீட்டாக வேற.
ம்.
ஓகே, அந்த என்கொயரியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போகும்போது கூட்டிகிட்டு வரதா இருக்கட்டும், அந்த ஃபைனலாக ஜட்மெண்ட் கொடுத்தப்ப கூட பார்த்தோன்னா வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டையில் என்னமோ அந்த அரசியல்வாதிகள்லாம் கையெடுத்து கும்பிட்டுட்டு ஐ மீன் போவாங்க இல்லையா ஹாயா, அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் பார்க்கப்பட்டது. ஃபைனலாக அது எது வரைக்கும் நீண்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லைங்க ஓகே கேசஸ் இருக்குது, இருந்தாலும் எனக்கு ம மற்ற வழக்குகள் இருக்கு இல்லையா, அதில் வந்து எனக்கு பெயில் கொடுங்க அப்படிங்கிற அளவுக்கு ஃபைனலாக ஆட்டிடியூட் வந்து பார்த்துக்கலாம் மாட்டிக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு விஷயம்தான் அங்கே காசி விஷயத்துலையும் பார்க்கப்பட்டது. தான் செஞ்சது குற்றம் அப்படிங்கிற எந்த ஒரு கில்ட்டு அந்த இடத்துல கண்டிப்பாக நம்மளால பார்க்கவே முடியல.
ம். அதுதான் இப்போ இந்த விசாரணையின் போது அவர் ஒரு ம மனநிலை ரீதியாகவே அவர் வந்து ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி லெத்தாஜிக்கான ஒரு ஃபீல் அப்படிங்கிறது மனநிலை ரீதியாகவே வந்து இருந்திருக்குது அப்படிங்கிறது இதில் தெரியுதா? இல்லை அப்போ அப்பாவோட சப்போர்ட் அப்படிங்கிறது பேசிஸில் தான் இருந்திருக்கு. இப்போ அப்பாவுக்குமே அந்த கந்துவட்டி வழக்கில் அவருக்குமே தண்டனை கிடைக்கப்பட்டிருக்கு.
ஆமா ஆமா
அப்படி இருக்கும் பொழுது இப்போ வந்து அந்த மனநிலையில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதா அப்படின்னு அப்படின்றதுல?
சி அந்த மனநிலை மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அப்படி இருந்திருந்தா அவங்க see that is a legal process okay. அடுத்தது பெயில் போகிறது வர்றது ஏதாவது ஒன்று பண்ணி வெளில வர ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் தான் அங்கே இருக்குது. இது மோர் தென் அப்பாவோட சப்போர்ட்டுன்றதை தாண்டி எவிடன்ஸ் எல்லாம் அழிக்கப்பட்டுருச்சு. சி இந்த கேஸில் வந்து மெயினாக வந்து இங்கே நம்ம எவிடன்ஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த ஃபோட்டோ வீடியோஸ் தான் இங்கே வந்து பெரிய எவிடன்ஸாக சொல்லப்படுது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு சாட்சியங்கள், இருபத்தொம்போது சான்று பொருட்கள், அதாவது அந்த அதே மாதிரி ஃபோட்டோஸ், வீடியோஸ், லேப்டாப்ஸ் இது எல்லாமே அந்த இடத்துல வந்து எடுக்கப்பட்டிருக்கு இல்லையா?
ம்.
ஸோ இது இது எல்லாமே அழிச்சாச்சு. ஏன்னா மெயினாக என்ன சொல்லப்படுதுன்னா மேக்ஸிமம் சி எப்படி இந்த பொள்ளாச்சி கேஸில் வந்து அந்த பண்ணை வீடு ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணுச்சோ அந்த மாதிரி இந்த கேஸில் காசியோட கார் வந்து ஒரு பெரிய ரோல். ஓகே, ஏன்னா காரில் வைத்து தான் நிறைய பெண்களை வந்து பாலியல் வன் வன்புணர்ச்சி செய்து தான் இங்கே சொல்லப்படுது. அங்கே வந்துட்டு இந்த கார் டேஷ்போர்டு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வச்சு தான் வீடியோ எடுத்ததா சொல்லப்படுது. ஆக்சுவலி இந்த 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 கம்ப்ளீட் அந்த வீடியோஸில் பார்த்தீங்கன்னா சிலது வந்து பெண் அந்த ஆசை வார்த்தை கூறி திரும்ப லவ் பண்ணுறேன்னு சொல்லி டார்கெட்டிவாக வந்து இந்த இடத்துல இந்த மேரிட் ஜாஸ்தி வந்து காசியோட விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மேரிடான விமனுமே உள்ளே இருக்காங்க அந்த இடத்துல. இந்த ஆன்லைனில் டார்கெட் பண்ணி மேரிடான விமன் ரொம்ப பணம் இருக்கு இல்லையா, அவங்க கிட்டலாம் பணம் பறிக்கிறது இந்த மாதிரி விஷயங்களும் அங்கே இருந்திருக்கு. சில வீடியோக்கள் வந்து அந்த பெண்களுக்கு தெரிஞ்சு எடுக்கப்பட்டது, பல வீடியோக்கள் வந்துட்டு அங்கே பெண்களுக்கு தெரியாமல் எடுக்கப்பட்ட வீடியோவாக அந்த இடத்துல இருக்கு. ஸோ இதுவே அழிச்சாச்சு, எவிடன்ஸே கிடையாது அந்த இடத்துல. அப்போ நம்ம எதை வச்சு நம்ம மாட்டுவோம்? ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் at the end of the day கோர்ட்டுக்கு போகிறோம் அப்படின்னா எவிடன்ஸ் தான் மேட்டர் அந்த இடத்துல. ஓகே, அந்த ஒரு தைரியம் இருந்திருக்கலாம். பட் ஒன் சிபிசிஐடி உள்ளே வந்து அந்த ரெக்கவரி ப்ராசஸ் எல்லாமே போகும்போது காசி கிட்ட அந்த முன்ன இருந்த வந்துட்டு அந்த ஒரு மாதிரி சர்க்காசம், அந்த ஒரு திமிரு, அந்த கோர்ட் இதில் அதெல்லாம் வந்து அந்த ஒரு டல்னஸ் அதெல்லாமே வந்து அந்த இடத்துல பார்க்க முடிஞ்சது. பட் ரியலைசேஷன் ஃபேக்டர் பார்க்க முடிஞ்சுதான்னு கேட்டால் அது பெரிய கொஷின் மார்க்காக தான் இருந்துச்சு.
இப்போ கா- காசியோட கேசஸ்ல இன்னும் பெண்டிங்ல இருக்க கேசஸ் பத்தின டீட்டெயில்ஸ் என்ன?
ஆமாம், சொன்ன மாதிரி பொக்சோ, தென் வந்து பொக்சோ கோர்ட்டில் நடுவர் நீதி மகிழா நீதிமன்றம், தென் இந்த கந்துவட்டி கேஸ் வந்து நடுவர் நீதிமன்றத்தில் இருந்து இருந்துட்டு இருக்கு. அதில் மிச்சம் இருக்க ஆறு கேசஸுமே வந்துட்டு கிட்டத்தட்ட இதே மாதிரி ஒன்று ரெண்டு டிசைட் ஆயிடுச்சு இல்லையா, மிச்சம் இருக்க ஆறு கேசஸுமே இதே மாதிரி நேச்சருடைய கேசஸ் தான் இந்த இடத்துல பார்க்க முடியுது. ஏன்னா இப்போ இதில் கொடுத்துருக்க ஜட்மெண்ட்டே பார்த்தோன்னா திரும்ப அதே மாதிரி சாகும் வரை சிறை அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இங்கே வந்து ஒரு பெரிய பனிஷ்மெண்ட்டாக இங்கே கொடுத்ததை வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அதாவது section three seventy six clause two மெயினாக, அதாவது அவங்களோட இது இல்லாமல் பர்மிஷன் இல்லாமல் அப்புறம் வந்து ஆபாச வீடியோ எடுத்தல், ஆபாச வீடியோ பகிர்தல். ஏன்னா இந்த இடத்துல இன்னொன்றும் சொல்லப்படுது, அவங்க கூட்டாளி மொத்தம் மூணு பேர் அப்படின்னு சொல்லப்படுது. என்னன்னா அந்த லேப்டாப்லாம் நம்ம எடுக்கும் போது ரெக்கவரி போகும்போது தான் தெரிய வருது, கிட்டத்தட்ட எல் இருக்க வீடியோஸ் எல்லாமே அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி ஆக்சஸ் கொடுத்ததும் அங்கே தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆன்லைனில் வீடியோ கால்லெல்லாம் வர வச்சு அவங்கள மிரட்டி ஆபாசமாக பேசி அவங்கள வந்து இது பண்ணதை வந்து screen screen recording, nude pictures எல்லாமே எடுத்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புனது, ப்ளஸ் இந்த பாதிக்கப்பட்ட பெண்களுடைய கான்டாக்ட்ஸ் எல்லாமே அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணப்பட்டதும் இங்கே தெரிய வந்திருக்கு. அதை மிரட்டி அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த பெண்களை மீண்டும் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியிருக்காங்க. ஏன்னா இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜெனோ டைசன் கௌதம் ப்ளஸ் இந்த ராமநாத ராமன் புதூர் நாகர்கோயிலில் இருக்க ராஜேஷ் சிங், இந்த பர்சன்லாம் பார்த்தீங்கன்னா நாலு வருடங்கள் கழித்து தான் இங்கே வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டார்.
ம்
அதாவது இன்சிடென்ட் நடக்குது, அவர் துபாய்க்கு போயிடுறாரு. இந்த ராஜேஷ் சிங் எப்படி வந்து பிக்சருக்குள்ளே கொண்டு வரப்பட்டார் அப்படின்னா மீண்டும் வந்து ஒரு பெண் கொடுத்த கம்ப்ளைண்ட்டின் காரணமாக தான். காசி மட்டும் கிடையாது, காசியுடன் சேர்ந்து இவரும் வந்து என்ன பாலியல் வன்புணர்ச்சி செய்தார் அப்படிங்கிற மாதிரி கொடுத்த கம்ப்ளைண்டின் பேரில் தான் நாலு வருஷம் கழிச்சு இருக்க எல்லா ஏர்போர்ட்டுக்கும் லுக் அவுட் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டு தன்னுடைய சொந்த ஊருக்கு வரும்போது தான் சென்னை ஏர்போர்ட்ல வைத்து இந்த பர்சனும் இங்கே அரெஸ்ட் பண்ணப்பட்டார்.
ஓகே.
ஃபைன் வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா வந்து இங்கே ஃபைன் கொடுக்கப்பட்டிருக்கு.
இப்போ இதில் ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்ட ஒருத்தர் ஆயுள் தண்டனை நிறுத்தி வைத்து ஜாமீன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அப்ளை பண்ணுறார். இப்போ இந்த மாதிரி ஒரு ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டதுக்கப்புறம் நிறுத்தி வைத்து ஜாமீன் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான கேஸ் ஹிஸ்ட்ரிஸ் இருக்கா இதுக்கு முன்னாடி? இப்போ அப்படி இருக்கும் பொழுது த ஒரு த ஒரு தண்டனை பெற்றவர் இப்படி ஜாமீன் கேட்கறதுன்றது எப்படி பார்க்கிறது? அதை கோர்ட் எப்படி பார்த்தாங்க?
இந்த கேஸ் ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வழக்குகள் வரும்போது என்ன ஆகும்னா நம்ம சொல்கிற மாதிரி அப்பீல் இவ்வளோ டேஸ்க்குள்ளே போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் பரோலோ எந்த கான்செப்ட்ஸும் கிடையாதுன்னு ஒரு கேஸோட விஷயங்கள் இருக்கும். இங்கே வந்து பார்த்தோம்னா ஏன் அந்த பெயில் கான்செப்ட்னா நம்ம சொன்ன மாதிரி மிச்சம் கேசஸ் எல்லாமே இந்த இடத்துல இருக்கு இல்லையா, அந்த கேசஸ்க்கு you have to be in the jail கண்டிப்பாக.
ம்
ஓகே, அப்படி இருக்கும்போது அந்த பெயில் கான்செப்ட் ஒன்று. ரெண்டாவது என்ன பண்ணுவோம்னா when it comes to appeal concept, இந்த மாதிரி லோவர் கோர்ட்டில் நமக்கு கொடுக்குறது எல்லாமே ட்ரையல் கோர்ட்டில் கொடுக்குற எல்லா கேசஸுமே ஃபைனலாக நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்கான பனிஷ்மெண்ட் எக்ஸிக்யூஷன் இருக்கும். அதான் இம்மீடியட்டாக ஜெயிலில் அடைக்கிறது, ஒரு வந்து என்கொயரி ஒரு கைதியாக இருப்பாங்க, விசாரணை கைதியாக இருக்கவங்க, ரிமாண்ட் அக்யூஸ்டாக இருக்கவங்க வந்து கன்விக்ஷன் ப்ராசஸ்க்கு அப்புறம் உள்ளே போவாங்க அந்த இடத்துல. ஓகே, போகும்போது அந்த இடத்துல என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ் பர் ப்ராசஸ் தடை வாங்க சொல்லி என்னது, அதாவது எக்ஸிக்யூஷன் இதுக்கு வந்துட்டு நாங்கள் அப்பீல் போகிறோம், அதனால அவங்களுக்கு வந்து அந்த விதி விதிக்கப்பட்ட த இது இருக்கு இல்லையா, அதாவது பனிஷ்மெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து தடை விதிக்க கோரி அது வரைக்கும் நம்ம வந்து அப்பீல் போகிறோம் நம்ம அந்த இடத்துல, அப்போ அப்பீல் என்ன வருதோ அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஸோ இந்த இடத்துல தான் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க அது இதை வந்து இங்கே ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி மதுரை ஹைகோர்ட்டுக்கு போயிட்டு அவங்க வந்து இமீடியட்டாக கே இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்த உடனே இந்த கேஸ் இந்த மாதிரி போகுது, எங்களுக்கு வந்து இந்த இடத்துல பெயில் வேணும் இந்த இடத்துல, ஓகே ஃபைனலாக ஐ மீன் கேஸ் அடுத்த ப்ராசஸ் அப்பீல் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கான்டெக்ட்ஸில் வச்சு தான் இதை அவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க. பட் சிபிசிஐடி தரப்புலேயே ஆகட்டும், லைக் இல்லை அரசு தரப்பு வழக்கறிஞராக இருக்கட்டும், இந்த மாதிரி is been நான் ஹாபிச்சுவல் அஃபண்டர், ஏன்னா கூண்டாசும் போடப்பட்டிருக்கு இந்த இடத்துல. ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே எடுத்து கூறியதின்
தொடர் தொடர்ச்சியாக குற்றங்களில் ஈடுபட்டது அப்படின்ற மாதிரி.
சேம் சேம் லைக் செக்ஷுவல் ரீதியா ரீதியான ஹராஸ்மெண்ட் ரீதியான விஷயங்களை ஈடுபட்டதுனால இவர் கண்டிப்பாக வெளியில் வந்தால் இன்னும் இவ்வளோ வழக்குகள் நிலுவையில் இருக்குது, சாட்சியங்களை வந்து மிரட்டுவதற்கோ அழிப்பதற்கோ இன்னும் வந்து நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்ற விஷயத்த சொல்லி தான் இங்கே இந்த பெயில் பெட்டிஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு இந்த இடத்துல.
எஸ். இதில் மேல்முறையீடு போகும் பட்சத்தில் அது தொடர்பான விளக்கங்களை சிபிசிஐடி கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அப்படி மேல்முறையீடு போகும்போதும் இங்கே லோயர் கோர்ட்டில் என்ன மாதிரி வந்து கொடுத்துருக்குறாங்களோ, ஏன்னா அந்த குற்றம் எப் எப்படிப்பட்டது, அதில் வந்து என்ன மாதிரியான தீர்ப்பு கொடுக்கப்பட்டது, என்னென்ன ஆதாரங்கள் கிடைக்கப்பட்டிருக்கு, அதன் அடிப்படையில் இப்போ மேலே அவங்க மேல்முறையீடு பண்ணாலும் இதே மாதிரியான முடிவு வரும்னு எதிர்பார்க்கலாமா இந்த பொள்ளாச்சி கேஸ் மாதிரி?
ஆமாம், அதே தான். ஏன்னா கிராவிட்டி ஆஃப் the அஃபென்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம், எந்த அளவுக்கு அது வந்து தீவிரத்தன்மை உடையதுன்னு நம்ம வந்து பார்ப்போம் இந்த இடத்துல. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த இதை விட ஹைகோர்ட்டு போகும்போது சில கேசஸ் எஸ் லைக் வந்துட்டு சி கன்விக்ஷன் ஆனது அக்விட்டல் வர்றது ரொம்ப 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 ரேரான கேசஸ் தான்.
ம்.
பனிஷ்மெண்ட் குறைக்கப்படலாம் அந்த இடத்துல. பட் இந்த மாதிரி கேசஸ்லாம் இது வரைக்கும் நீங்கள் ஹிஸ்ட்ரியில் திருப்பி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பனிஷ்மெண்ட்ஸ் எங்கேயுமே குறைஞ்ச மாதிரியும் இல்லை. ஃபைனலாக சுப்ரீம் கோர்ட்டு போய் கருணை மனுவே அக்செப்ட் செய்யப்படாது. அக்செப்ட் பண்ணப்பட்டாலும் அந்த இடத்துல அது ரிஜெக்ட் ஆகிறது தான் நமக்கு வந்து ஹிஸ்ட்ரியில் இருக்க லேண்ட்மார்க் கேசஸ்ல நடந்த விஷயமாவே இருக்கு இந்த இடத்துல.
ஓகே. ஸோ அப்போ இந்த விஷயத்தில் இப்போ இதுலேயும் அடுத்தடுத்த முழு எல்லா கேசஸும் முடிக்கப்பட்டு முழு தீர்ப்பு வரும் பொழுது பொள்ளாச்சி கேஸ் மாதிரி இதுவும் திரும்பவும் ஒரு பேசப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் இல்லைங்களா?
டைம் இன்டர்வல்ஸ் இருக்குல்ல உங்களுக்கு. ஏன்னா இந்த கந்து வட்டி எல்லாருமே சாதாரணமா இதிலே பார்க்கும்போது இந்த டேவிடன் ஒருத்தர் தான் என்ன பண்ணாரு, டிராவிடன் ஒருத்தர் தான் வடச்சேரி போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு.
டிராவிட்.
எல்லாரும் யோசிக்கலாம், என்னங்க ஒரு ரெண்டு லட்சத்துக்கா ரெண்டு லட்சத்துக்கா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கலாம். ரெண்டு லட்சத்தை தாண்டி இங்க என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவரோட மோட்டார் சைக்கிளை வந்து பேர் ஆவணங்களை மாற்றி போலி டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணி அதை வந்துட்டு இந்த காசி அவர் பேரில் மாற்றிக்கிறதா இருக்கட்டும், அதுக்கு வந்து இந்த புரோக்கர் வந்துட்டு உடந்தையா இருந்ததா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தான் வந்துட்டு இங்கே வந்து ரொம்ப சிவியர் ஆக்கப்பட்டது.
ம்.
ஏன்னா ஒரு கிரைம் வரும்போது இன்டென்ஷன் மேட்டர்ஸ். ஓகே, என்ன மாதிரி அதில் வந்து அவங்க இன்டென்ஷனோட அதை செயல்படுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இதன் காரணமாக தான் அந்த புரோக்கருக்கும் காசிக்கும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்துட்டு புரோக்கர் வந்து அந்த நாராயணன் அப்படின்னு சொல்லப்படுற பர்சன், இவங்க ரெண்டு பேருக்கும் மூணு வருடங்கள், அவருடைய தந்தைக்கு இரண்டு வருடங்கள் வந்து இங்கே கொடுக்கப்பட்டது. ஸோ ஒன்று ஒன்று ஒரு கேஸ் தான் போயிருக்கு. இன்னும் வந்து சிபிசிஐடி இதில் ரெண்டு வழக்குல தான் குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இன்னும் மிச்ச வழக்குகள் இருக்கு, இதில் போக்சோ இருக்கு, மிச்ச வழக்குகள் இருக்கு. இதெல்லாம் குற்றப்பத்திரிகை. இதில் எப்படி ஆயிடும்னா அந்த அண்ணா யூனிவர்சிட்டி ஞானசேகரன் கேஸ் மாதிரி தான். அதில் இவ்வளோ செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கூண்டாஸ் எல்லாமே போடப்பட்டிருக்கு இல்லையா?
ம் ம்.
இந்த இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கொள்ளை வழக்குகள் இருக்கு இல்லையா? ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் அவங்க என்ன இங்கேருந்து ஜெயிலில் இருக்க பர்சனை ரிமாண்ட் அக்யூஸை எடுத்து அவங்க கஸ்டடியில் எடுத்து திரும்ப என்கொயரி பண்ணி திரும்ப ஜெயிலு, திரும்ப எடுத்து என்கொயரி, திரும்ப ஜெயிலு, இந்த மாதிரி தான் அந்த விஷயம் திரும்ப அதில் நடக்க போகுது.
ஓகே. ஸோ இப்போது இதில் வந்து இன்னும் அந்த மீதம் இருக்கிற வழக்குகளையும் விசாரிக்கும் பொழுது அது இன்னும் வேறு கோணங்களில் புதிய கோணங்களில் தான் பார்க்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா, இல்லை இதே மாதிரியான சாயலில் அது அந்த வழக்குகள் போகும்னு எதிர்பார்க்கலாமா? ஏன்னா அது போக்சோன் போக்சோன் பார்க்கும் பொழுது அது வேறு கோணங்களில் விசாரிக்கப்படும் இல்லையா?
போக்சோ ஆமாம், சி போக்சோ வேற கோணங்களை விசாரிக்கப்படும் அப்படிங்கிறது it is only for the victim.
ம்.
Okay, ஏன்னா அடல்ட்டுக்கு வந்துட்டு இங்கே கோர்ட்டுக்கு வரணும், அந்த ப்ராசஸ் எல்லாமே இருக்குது. போக்சோட என்கொயரி ப்ரொசீடிங்ஸே உங்களுக்கு வேற மாதிரி இருக்கும் அந்த இடத்துல. ஏன்னா அவங்க கவுன்சிலிங் கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை வந்து சீருடையில் போய் விசாரிக்க கூடாதுங்கிறதா இருக்கட்டும், இன் கேமரா ப்ரொசீடிங்ஸாக இருக்கட்டும், இன்னொன்று பாதிக்கப்பட்டவங்களும் அந்த அக்யூஸும் நேரடியாக பார்த்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி when it comes to victim enquiry தான் அந்த இடத்துல மாற்றங்கள் ஏற்படும். பட் ஆனால் அக்யூஸ்டு கிட்ட வர விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்துட்டு அந்த இடத்துல சேமாக தான் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் சிபிசிஐடி இதில் மீண்டும் மீண்டும் உறுதியளித்த விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னா, அந்த வீடியோவில் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு அவங்க எல்லாருமே அடையாளம் காணப்பட்டு பட்டு திரும்ப அகைன் நாங்கள் கான்ஃபிடன்ஸ் கொடுத்தாங்க, உங்களோட எந்த டீட்டெயில்ஸும் வெளியில் வராது, பாதிக்கப்பட்ட பெண்கள் தாராளமாக வெளியில் வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதன் கொடுத்ததன் விளைவாக தான் இன்னைக்கு இங்கே வந்திருக்கு. ஸோ நம்ம இதே மாதிரியான ஜட்ஜ்மெண்ட்ஸ் தான் அதுலேயுமே எதிர்பார்க்கலாம். அதாவது சாகும் வரை சிறை. ஏன்னா இதில் பாருங்க ஆயுள் தண்டனை அப்படிங்கிறது இருக்கு, பட் அந்த ஸ்பெசிஃபிகேஷன் என்ன அப்படின்னா சாகும் வரை சிறை அப்படிங்கிறது தான் இதில் கொடுத்துருக்க ஸ்பெசிஃபிகேஷன்.
ம். ஓ! இந்த இந்த விஷயங்கள் அப்போ இன்னும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கு. இன்னும் அடுத்தடுத்த வழக்குகள் வரும்போது என்ன மாதிரியான, ஆனால் இதே இடத்துல வந்து பின்னாடி ஒரு பொலிட்டிக்கல் சப்போர்ட் எதுவும் இருக்குமோ, இருந்திருக்கலாம், இருந்திருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகிக்கவும் தோணுதா காசியோட வழக்கில்?
சி காசி வழக்கில் எங்க எங்கேயுமே அந்த மாதிரி ஒரு பேச்சு இது வரைக்கும் அடிப்பட்ட மாதிரியே இல்லை. ஏன்னா உங்களுக்கு மற்ற கேசஸ்ல அவரை தாண்டில இந்த கூட்டாளிகள் அவங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்கே தவிர்த்து இல்லைங்க காசிக்கு வந்து இப்போ எப்படி பொள்ளாச்சி வழக்கில் பேசப்பட்டதோ இல்லை வந்து மற்றது இப்போ என்ன ஸ்ரீமதி வழக்கில் இருக்கு பேசப்படுறதோ அந்த மாதிரி இருக்கும் போது நீங்கள் இதில் வந்துட்டு பெருசாக பொலிட்டிக்கல் சப்போர்ட் ஞானசேகரன் விஷயத்தில் பேசப்பட்ட மாதிரி பொலிட்டிக்கல் ஒரு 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 விஷயம் அப்படிங்கிறதே ஒரு ஸ்டேட்மெண்ட்டே இதில் நம்மளால பார்க்க முடியல.
அவரை தாண்டி இன்னொருத்தர்ன்ற மாதிரி எதுவும்
ஸ்டார்டிங்ல கலர் கிடையாது, சாயம் வந்து இதில் பூசப்படலை அப்படிங்கிறது தான் விஷயம்.
பொலிட்டிக்கல் கலர் கிடையாது, இதில்.
இது நடந்தது, இதுக்கான டியூரேஷன் இருபதுல கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டது, இவ்வளோ ஏன்னா இவ்வளோ விஷயங்கள் கொண்டு வரப்பட்டது, ரெக்கவரி ப்ராசஸ்க்கு அனுப்பப்பட்டது, எல்லாமே அடுத்தடுத்து நடத்தப்பட்டது அப்படிங்கிற விஷயம் தான். இன்னொன்று சிபிசிஐடி ஒழுங்காக இதில் வேலை பார்க்கலங்க, எங்களுக்கு சிபிஐ வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அதில் இல்லை. ஓகே, இந்த பொள்ளாச்சி கேஸில் சிபிஐ என்ன விஷயங்களை பண்ணாங்களோ அதே விஷயங்கள் இங்கே வந்து சிபிசிஐடி பண்ணுறதை நம்மளால பார்க்க முடியுது.
ம். ஓகே, அது மூலமாக கூட இதில் பொலிட்டிக்கல் கலர் இல்லைன்றதும் எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
கரெக்டாக போயிட்டு இருக்குல்ல ப்ராசஸ், எந்த ஒரு விதமான விஷயங்களும் இல்லாமல். இன்னும் பெருசாக பார்த்தோம்னா பொலிட்டிக்கல் ரீதியான பர்சன்ஸும் அவங்களோட வாரிசுகளோ யாருமே இதுல வந்துட்டு சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறது தான் விஷயம்.
ஏன்னா அப்படி இருந்திருந்தால் இந்த இதே மாதிரி சிபிஐ கேட்டிருப்பாங்க, மேலே கேட்டிருப்பாங்க.
கண்டிப்பாக கேட்டிருப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு நிறைய கே கேசஸ் வந்து சிபிஐ கேட்கறதுக்கான விஷயங்கள் அந்த பொலிட்டிக்கல் ஒரு ஒரு பேக்ட்ராப்பும் பொலிட்டிக்கல் மேலே போடுற ப்ரெஷரும் வந்து ஒரு ரீசனாக இருக்கு இல்லையா? இதுல அது இல்லாததுனால தான் அது வரைக்கும் அது போகல.
தற்போது வரைக்கும் பல்வேறு விஷயங்கள் பகிர்ந்திருக்கிறீங்க சட்ட ரீதியாக. அதற்கு கண்டிப்பாக எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
நன்றி.